மம்மி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன மம்மி?
உளுந்த வடை செய்ய போறேன் பாப்பா.
உளுந்த வடையா? மம்மி, உளுந்து வச்சு தீபாவளி டயத்துல ஆச்சி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி தருவாங்களே, ஸ்வீட் ரெசிபி, அது பண்ணி தரீங்களா?
ஓ, ஆச்சி உளுந்த வடை செஞ்சு ஜீரால போட்டு அதை குலோப் ஜாமுன் சொல்லி நமக்கு கொடுப்பாங்களே, அதுவா? செஞ்சுட்டா போகுது.
ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து அதை நன்கு கழுவி சுமார் 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். மற்றொரு பாத்திரத்தில் 2 கப் ஜீனி எடுத்து 2 கப் தண்ணீர் ஊற்றி பாகு காய்ச்சி வைத்துக் கொள்ள வேண்டும். ஊறிய உளுந்துடன் ஒரே ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, சிறிதளவு உப்பு சேர்த்து மிகவும் கெட்டியாக அரைத்து வாணலியில் எண்ணெய் காய்ந்ததும் சிறு சிறு உருண்டையாக கிள்ளி போட்டு நன்கு சிவந்து வெந்ததும் சீனி பாகில் போட்டு ஊற வைக்க வேண்டும். நன்கு ஊறியவுடன் எடுத்து சாப்பிட்டால் சுவை நாவை விட்டு நீங்கவே நீங்காது.
சூப்பர் மம்மி, அப்படியே ஆச்சி கை பக்குவம் உங்களுக்கு இருக்கு. செம்ம, சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.